Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி கிறிஸ்பி அண்ட் டேஸ்டான ஒரு ஸ்வீட் தாங்க, மடக்கு காஜா தாங்க பண்ண போகிறோம். இதோ பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல லேயர் லேயராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பொருட்களும் அதிகமாக தேவைப்படாதுங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு கிறிஸ்பி அண்ட் டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதை வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பில் மைதா மாவு எடுத்துக்கலாங்க. ஆக்சுவலாக இதை கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நம்ம இன்றைக்கி மைதா மாவில் செஞ்சுருக்கிறோம். இந்த மைதா மாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. பட் நெய் சேர்க்கும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் மணமாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற சால்ட்டு நெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம நெய் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அப்போ லைட்டாக கட்டிகள் கிடைக்கும். அதனால் அதை எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு இந்த மாவில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இதோ பாருங்கள், நம்ம கைகளால் இந்த அளவுக்கு நல்லா கையால் ஒரு புடி பிடிச்சிட்டு நம்ம விடும்போது மாவு பொல பொலன்னு கொட்டணுங்க. அந்த அளவு பக்குவத்தில் பிசைஞ்சு விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மைதா மாவை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசையணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவமாக பிசைய முடியும். இதே போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு நம்ம கரெக்டாக பிசைஞ்சி இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை வந்த பிறகு நல்லா கைகளால் நம்மளுடைய விரல்களை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா இதை பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த மடக்கு காஜா நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இதை பாருங்கள், நல்லா நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். விட்டுட்டு இது நல்லா ஒரு உருண்டைகள் மாதிரி நல்லா உருட்டிக்கலாங்க. நல்லா ரெண்டு கைகளாலும் வைத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏர் போகாத அளவுக்கு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாங்க. ரவுண்ட் பண்ணி இதை அப்படியே நம்ம இந்த பவுலில் வச்சுக்கலாம்.
இதை வச்சுட்டு இது மேலே கையில் நெய், அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த உருண்டைகள் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு மாவுகள் காய்ந்து போகாமல் இருக்கும். ஊறி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். இந்த டைமில் அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கலாங்க. இந்த தவாவில் எந்த கப்பால் நம்ம மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு ஒயிட் சுகர் எடுத்துக்கலாங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சர்க்கரைகள் நல்லா தண்ணியில் கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த சுகர் இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணுங்க. அதை வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்போதும் போல் குலோப்ஜாமுக்கு ஜீரா ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே பக்குவத்தில் தாங்க நம்ம இதையும் ரெடி பண்ணணும். நல்லா பிசு பிசுப்பாக இருந்தாலே போதுங்க, கம்பி பக்குவம்லாம் தேவையில்லைங்க. இப்போ நமக்கு சர்க்கரைகள் நல்லா கரைந்த பிறகு இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏலக்காய் தூளாகவும் சேர்த்துக்கலாம், முழுமையாகவும் சேர்த்துக்கலாங்க. அது உங்களுடைய ஆப்ஷனல் தான். இந்த ஏலக்காய் சேர்க்கும்போது கொஞ்சம் மணமாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். நல்லா பபிள்ஸ் வந்துட்டுருக்குது. இது இன்னமுமே நல்லா கொஞ்சம் காய்ச்சி வரணுங்க. நம்ம கைகளால் இப்படி எடுத்து கொஞ்சமாக தொட்டு பார்க்கணுங்க. அது பிசு பிசுப்பு தன்மையாக வரும். அது வரும் வரை நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இன்னும் கொஞ்சமும் பிசு பிசுப்பு தன்மையாக வரணுங்க. அதுவும் வரும் வரை இன்னமும் கொஞ்ச நேரம் நல்லா காய்ச்சிக்கலாம். ஃபைனலாக ஒரு முறை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. நமக்கு நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இது கூட அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ ஜீரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது லேட் ஆனாலும் ஜீரா கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. அதுக்காக தான் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மைதா மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. 1/2 அன் ஹவர் ஊறி நமக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவுகளை நல்லா இந்த மாதிரி ஒரு முறை நல்லா உருட்டிட்டு மைதா மாவுகளை இந்த மாதிரி கேஸ் மேடையிலே தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டுட்டு இந்த உருண்டைகளை நம்ம இது கூட நல்லா திரட்டிக்கணுங்க. நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்ததாலே ஒரே முறையாக திரட்டி எடுத்துக்கலாம். நிறையா மாவு எடுத்தால் 2 பேட்சாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையால் நல்லா விரித்து விட்டுக்கலாங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். நல்லா கொஞ்சம் மெல்லிசாக பெருசாகவே நம்ம நல்லா திரட்டி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் வருங்க திரட்டுறதுக்கு. நம்ம எவ்வளோ நீட் பெருசு வேணாலும் நல்லா விரித்து விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் திரட்டுறதுக்கு. இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா திரட்டியாச்சு. இப்போ இது மேலே நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நல்லா படணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கணும். இந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது மேலே அப்படியே இந்த மைதா மாவுகளை கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா ஃபுல்லாகவே பண்ணணுங்க. ஏன் இந்த ப்ராசஸ்னால் அப்போ தான் நமக்கு நல்லா லேயர் லேயராக வருங்க. அதுக்காக தான். இப்போ நம்ம இந்த மாவுகளை நல்லா தூவி விட்டுட்டு கைகளால் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக தொடச்சி விட்ட மாதிரி பண்ணிக்கலாங்க. தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை அப்படி இந்த முனைகளை லைட்டாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கிக்கணும். இந்த மாதிரி நம்ம மடக்கும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக நமக்கு லேயர் லேயராக கிடைக்குங்க. அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நம்ம அந்த ஆயிலும் மாவும் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம நல்லா மடக்கிக்கலாங்க. மடக்கி விட்டு கைகளால் லைட்டாக அமுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக மைதா மாவும் தூவி அமுக்கி விட்டுக்கலாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. பட் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அமுக்கி விட்டுட்டு லைட்டாக மாவுகளை இது மேலே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இதே போல் நம்ம பார்த்து பக்குவமாக நம்ம சுருட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவே வரும் நமக்கு மடக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி லைட்டாக மாவுகளை மேலே தூவிக்கலாம். தூவிட்டு மறுபடியும் இதை அப்படியே மடக்கிக்கலாங்க. மடக்கிட்டு ஃபைனலாக இது ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக கைகளில் தண்ணி வச்சுட்டு அந்த ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபைனலு அது மேலே லைட்டாக தண்ணியை அப்ளை பண்ணும்போது நமக்கு சூப்பராக ஒட்டிக்குங்க. அது நீங்கள் தண்ணியால் அப்ளை பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா மைதா மாவுலேயும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணாலும் ரொம்ப சூப்பராக ஒட்டிக்குங்க. ஏன்னா அது நம்ம ஒட்டாமல் இருந்தால் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அதனால் இதை ஒட்டுறதை கவனமாக மறக்காமல் செய்யுங்க. இப்போ நம்ம ஒட்டியாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா லைட்டாக அமுத்தி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டாக ஒட்டி வந்துருச்சு பாருங்கள். இதை லைட்டாக ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக திருப்பி வச்சுட்டு நம்ம அதை நல்லா இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கணுங்க.
இப்போ நம்ம ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி நல்லா 1 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு கட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இதோ பாருங்கள், நல்லா லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா? இதை அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ரெண்டு பக்கமும் அமுக்கி விட்டுக்கணுங்க. நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி விரல்களெல்லாம் அமுக்கி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டும்னு ஃபீல் பண்ண வேணாங்க. எண்ணெயில் போடும்போது அது அழகாக பிரிஞ்சே வந்துடுங்க. எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் சின்ன வாணலில் பொரித்து எடுக்கிறேன், அதனால் நான் 2 பேட்சாக போட்டு பொரிச்சுக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அந்த பபிள்ஸ்லாம் அடங்கின பிறகு நம்ம அப்படியே இந்த எண்ணெய்களெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எண்ணெய் எல்லாம் போன பிறகு நமக்கு சூடான இந்த ஜீரா கூட சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் ஜீராவும் மிதமான சூட்டில் தான் இருக்கணுங்க. நம்ம பொரித்ததும் மிதமான சூட்டில் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஜீரா ஆறி போச்சுன்னா மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. பட் நமக்கு சூடாக இருக்கும்போது சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஜீரா தண்ணி இது கூட நல்லா அப்சர்வ் ஆகும். இதை அப்படியே முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்த பேட்சும் பொரித்து இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இதை எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப நேரம் இந்த ஜீராவில் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஜாங்கிரி ஜிலேபிக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே பக்குவம் தான் இதுவும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான மடக்கு காஜா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். உடனே சாப்பிட்ணும் போல் தோணும் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. இதை பாருங்கள், நான் ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதோ பாருங்கள், நல்லா லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஜீராலாம் நல்லா அப்சர்வ் ஆகி நம்ம சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டான அளவுகளோட அதே பக்குவத்தோடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சூப்பரான மடக்கு கஜா ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.